இன்றைய மன்னா. இயேசு மனிதனுடன் கலந்த தேவன். வேத வசனங்கள். மத்தேயு ஒன்று இருபது. உன் மனைவி மரியாளை சேர்த்து கொள்ள பயப்படாதே, ஏனெனில் அவளில் பிறந்திருப்பது பரிசுத்த ஆவியினாலானது. மத்தேயு ஒன்று இருபத்து மூன்று. இதோ கன்னிகை கர்ப்பவதியாகி ஒரு குமாரனைப் பெற்றெடுப்பாள், அவர்கள் அவருடைய பெயரை இம்மானுயேல் என்று அழைப்பார்கள். இம்மானுயேல் என்பதற்கு தேவன் நம்மோடு என்று அர்த்தமாம். ரோமர் எட்டு மூன்று. தேவனே தம் சொந்த குமாரனை பாவ மாம்சத்தின் ரூபத்திலும் பாவத்தை குறித்தும் அனுப்பி மாம்சத்தில் பாவத்தை ஆக்கினை தீர்த்தார். ஊழியத்தின் வார்த்தைகள். இப்போது நாம் இரண்டு விஷயங்களை தெளிவாக வேறுபடுத்த வேண்டும். கிறிஸ்து பரிசுத்த ஆவியால் கருத்தரிக்கப்பட்டார், அவர் ஒரு கன்னியிடமிருந்து பிறந்தார். அவரது ஆதாரம் பரிசுத்த ஆவி மற்றும் அவரது மூலக்கூறு தெய்வீகமானது. கன்னி மரியாளின் மூலம் அவர் மாம்சத்தையும் இரத்தத்தையும் அணிந்து மனித இயல்பை மாம்சத்தின் சாயலையும் மனிதர்களின் சாயலையும் எடுத்துக்கொண்டார். இருப்பினும் அவர் விழுந்த மாம்சத்தின் பாவ இயல்பை கொண்டிருக்கவில்லை. அவர் பாவம் அறியவில்லை, அவருக்கு பாவம் இல்லை. அவருக்கு மாம்சம் இருந்தது, ஆனால் அது பாவ மாம்சத்தின் சாயல். தோற்றத்தில் அவர் விழுந்து போன மனிதனின் வடிவத்தில் படைக்கப்பட்டார், ஆனால் உண்மையில் அவருக்குள் விழுந்து போன சுபாவம் இல்லை. நாம் விழுந்து போன மாம்சம் இயேசு தேவன் மனிதகுலத்திற்குள் கொண்டு வருவதற்காக இந்த மாம்சத்தில் வந்தார். அவரில் தேவனின் தெய்வீக நபர் மனிதகுலத்துடன் கலந்திருந்தார். கிறிஸ்துவின் பிறப்பு வெறுமனே ஒரு இரட்சகரை உருவாக்குவதற்காக அல்ல, தேவனை மனிதனுக்குள் கொண்டு வருவதற்காகவும் இருந்தது. மனிதகுலம் விழுந்து போனாலும் தேவன் இந்த விழுந்து போன இயல்பின் எந்தப் பகுதியையும் எடுக்கவில்லை. தேவன் விழுந்து போன மாம்சத்தின் சாயலை மட்டுமே எடுத்துக்கொண்டார். இதன் மூலம் அவர் தம்மை மனிதகுலத்துடன் கலந்தார். பலர் அவரை பற்றி நினைக்கும் விதத்தில் நாம் இயேசுவை பற்றி நினைக்கக்கூடாது. இயேசு மனிதகுலத்தின் வடிவத்தை எடுத்துக்கொண்டு விழுந்து போன மனிதகுலத்துடன் கலந்த தேவனைத் தவிர வேறில்லை. ஆனால் மனிதனின் பாவ இயல்பு இல்லாமல் இருக்கிறார் என்பதை நாம் உணர வேண்டும். இது கிறிஸ்துவின் பிறப்பு. ஆமென்.